அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் இருபது, அவையறிதல் நான்கு, பழமொழி இருபது. கல்லாதும் கேளாதும் கற்றார் அவை நடுவண் சொல்லாடுவாரையும் அஞ்சற்பாற்று எல் அருவி பாய் வரை நாட பரிசு அழிந்தாரோடு தேவரும் ஆற்றல் இலர். அழகாக அருவிகள் பாயக்கூடிய மலைநாட்டு அரசனே என்று ஒரு அரசனை பார்த்து சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? படிக்காதவர்களோடு படித்தவர்கள் வாதாடக்கூடாது. நூல்களை கற்று தெளிந்து அதன் வழி நடக்கக்கூடிய நல்ல அறிஞர் பெருமக்கள் தங்களுக்கு சமமாக கல்வி கற்றவரோடும் கல்வியில் ஆர்வமுடையவரோடும் வேண்டுமானால் வாதாடலாம். ஆனால் மூடர்களோடு வாதாடுவது என்பது பயனில்லாதது மட்டுமல்ல, இவர்களுக்கு நேர விரயமும் கால விரயமும் பொருள் விரயமும் ஆகும். தேவர்களே கூட அது மாதிரி மனிதர்களிடம் வாதாடுவதற்கு பயப்படக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கும். கற்றவர்கள் கல்லாதவர்களோடு வாதாடுவது என்பது எந்த காலத்திலும் நடக்கக்கூடாது என்று சொல்லுகிற செய்யும். படித்தவனுக்கு படித்தவன் பெருமை தெரியும், படிக்காத முட்டாளுக்கு எல்லாம் சமம்தான். அவனுக்கு செக்கும் தெரியாது, சிவலிங்கமும் தெரியாது. அவன்கிட்ட போய் படித்தவன் வாதம் பண்ணா வாதத்துல ஜெயிக்கவும் முடியாது, நேரமும் விரையும். தேவர்களே பயப்படுவாங்களாம் படிக்காதவங்ககிட்ட போய் வாதம் பண்றதுக்கு. அப்படின்னா மனிதர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு மலைநாட்டு அரசனை பார்த்து சொன்னதான பழமொழி இந்த பழமொழி. மீண்டும் ஒரு முறை பழமொழியை பார்ப்போம். கல்லாதும் கேளாதும் கற்றார் அவை நடுவன் சொல்லாடுவாரையும் அஞ்சற்பாற்று எல் அருவி பாய் வரை நாட பரிசு அழிந்தாரோடு தேவரும் ஆற்றல் இலர். நன்றி, வணக்கம்.